நடிகர்களை பார்க்க வரும் கூட்டம் ஓட்டுகளாக மாறாது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் யுவராஜா தெரிவித்துள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்குட்பட்ட அக்ரஹாரத்தில் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமாக மாநில பொதுச் செயலாளர் யுவராஜா, செங்கோட்டையன் விவகாரம் அதிமுகவிற்கும் அதன் கூட்டணிக்கும் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என தெரிவித்தார். மேலும் நடிகர்களை பார்க்க வரும் கூட்டம் ஓட்டுகளாக மாறுவது சந்தேகத்திற்குரியது என்றும், நடிகர் வடிவேலு, குஷ்பு ஆகியோருக்கு கூட்டம் கூடிய நிலையில் அவை ஓட்டுகளாக மாறவில்லை என குறிப்பிட்டார்.
எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை வலுவான கூட்டணியிலே அதிமுக தலைமையில் உள்ள கூட்டணியில் அங்கே இருக்கிறோம். தேசிய கட்சி பாரதிய ஜனதா அதோடு இருக்குது. தமிழகத்திலே மாற்றத்தை விரும்புவோர் நிச்சயமாக அதிமுக தான் வந்தாகணும். காரணம், இன்றைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த 50 ஆண்டு காலமாகவே இன்றைக்கு ஒரு சிறந்த ஆட்சியை, அது புரட்சித்தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், நாளை கால ஆண்ட எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், மக்களாட்சி கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், மக்கள் பல்வேறு விதமான இன்னலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. 1000 ரூபாய் கொடுக்குறேன் நாங்கள், அது முழுமையாக கொடுக்க கிடையாது. அந்த 1000 ரூபாய் எப்போ கொடுத்தாங்க? ஈரோடு இடைத்தேர்தல் அப்போ 2.5 ஆண்டு காலத்துக்கு பிறகு தான் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. இப்பொழுது எடுத்துக்கங்க, எங்கே பார்த்தாலும் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம் நடக்குது, மாற்றுத்திறனாளி போராட்டம் நடக்குது, அரசு ஊழியர்களுடைய போராட்டம், குறிப்பாக இன்றைக்கி சென்னை மாநகராட்சி எடுங்க, அங்கே போராட்டம் நடக்குது, எல்லா மாநகராட்சியிலும் பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் திசை திருப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு பல்வேறு பொய்களை கூறி வருகின்றார்கள். எங்களை பொறுத்தவரையிலே அதிமுக வலுவான இயக்கம், அந்த இயக்கத்தின் கீழ் இருப்பது நிச்சயமாக தமிழகத்திற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
கோவையில் 4 மையங்களில் UPSC தேர்வு நடைபெற்ற நிலையில் தாமதமாக வந்த தேர்வர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. மத்திய அரசு தேர்வாணையத்தின் UPSC ஒருங்கிணைந்த இராணுவ தேர்வுகள் நடைபெற்றது. கோவையில் தேர்வு எழுத 1535 பேர் விண்ணப்பித்திருந்தனர். அவினாசிலிங்கம் கல்லூரியில் 2 மையங்கள், RSS புரம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, PSG கல்லூரி என 4 தேர்வு மையங்களில் தேர்வுகள் நடைபெற்றன. தேர்வு எழுத வரும் தேர்வர்கள் செல்போன் உள்ளிட்ட மின் சாதனங்களை எடுத்து வரக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளதால் அனைத்து தேர்வர்களும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு மையங்களுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் காலை 8:30 மணிக்கு வாயிற்கதவு பூட்டப்பட்டதால் அதனை அடுத்து வந்த தேர்வர்கள் யாரும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. இதனால் தாமதமாக வந்த பல தேர்வர்கள் தேர்வெழுதாமல் திரும்பிச் சென்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே குடியிருப்பு பகுதியில் ராட்சத மலைப்பாம்பு இருந்ததால் மக்கள் பீதியில் உறைந்தனர். ஜனதாபுரத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிக்குள் சுமார் 10 அடி நீளமுள்ள மலைப்பாம்பு ஒன்று சுருண்டு படுத்திருந்தது. அந்த வழியாக சென்ற மக்கள் அந்த மலைப்பாம்பை பார்த்து அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த வாணியம்பாடி வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் மலைப்பாம்பை லாவகமாக பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது.
ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சிறந்த காவல் நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள வாலாஜாபேட்டை காவல் நிலையத்திற்கு தமிழ்நாடு தலைமை காவல்துறை இயக்குநர் வெங்கட்ராமன் விருதை வழங்கினார். தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறந்த காவல் நிலையங்களை தேர்வு செய்து அதற்கான விருதினை சுதந்திர தினத்தன்று வழங்கி வருகிறது. அந்த வகையில் கடந்த சுதந்திர தின விழாவில் 3 காவல் நிலையங்களுக்கு மட்டுமே தமிழக முதலமைச்சர் விருதை வழங்கியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மற்ற மாவட்டங்களுக்கான விருதுகள் வழங்கும் விழா சென்னை டிஜிபி பெற்றது. இதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 2023ஆம் ஆண்டிற்கான சிறந்த காவல் நிலையமாக வாலாஜாபேட்டை தேர்வு செய்யப்பட்டு அதற்கான விருதை காவல் ஆய்வாளர் சாலமன் ராஜாவிடம் தமிழ்நாடு காவல்துறை இயக்குநர் வெங்கட்ராமன் வழங்கினார். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த 50,000 குடும்பங்கள் இணைந்துள்ளனர் என சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் தெரிவித்துள்ளார். பாளையங்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்ட 70 நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் 1 கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இணைந்துள்ளதாகவும், அந்த வகையில் மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் 50,000 குடும்பங்களை சேர்த்து சாதித்துள்ளதாக தெரிவித்தார்.
தீர்மானங்கள். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIRக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். நாம் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றேன்.
நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடியில் உள்ள திருமலை நம்பி கோயிலில் உரியடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆவணி மாதம் கடைசி சனிக்கிழமையொட்டி நடைபெற்ற இந்த நிகழ்வில் மலைப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த உரியடி திடலில் கண்ணன் உலா வந்து பஜனையுடன் உரியடி நடைபெற்றது. மேலும் பெண்களின் கோலாட்டம், கும்மியாட்டம் உள்ளிட்டவையும் நடைபெற்றன. தொடர்ந்து மலை நம்பி சுவாமி கருட வாகனத்தில் எழுந்தருளி திருக்கோவிலை சுற்றி உலா வந்தார். அப்போது சங்கிலி பூதத்தார் சாமியாடி சங்கிலி அடித்து நேர்ச்சி பக்தர்களை பரவசப்படுத்தியது. வனப்பகுதியில் நடந்த இந்த திருவிழாவை காண தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர்.
தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில் உள்ள கால பைரவர் திருக்கோயிலில் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியையொட்டி சிறப்பாக பூஜைகள் நடைபெற்றன. இதை முன்னிட்டு அதிகாலையில் சிறப்பு யாகமும் அதைத் தொடர்ந்து கால பைரவருக்கு அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த கால பைரவரை ஏராளமானோர் பக்தி பரவசத்துடன் தரிசித்தனர். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பைரவரை சேவித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் போலீஸ் புறக்காவல் நிலையம் மீது மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. வல்லநாட்டில் திருநெல்வேலி தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை அருகே போலீஸ் புறக்காவல் நிலையம் அமைந்துள்ளது. இங்கு போலீசார் பணியில் இல்லாத போது நள்ளிரவு 1 மணி அளவில் மர்ம நபர்கள் காவல் நிலையத்திற்குள் புகுந்து அங்கிருந்த பொருட்களை உடைத்தும் அரிவாளால் வெட்டியும் சேதப்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனை அறிந்த முறப்பநாடு போலீசார் எதிரே உள்ள உணவகத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து புறக்காவல் நிலையத்தை சேதப்படுத்திய மர்ம நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் சுபமுகூர்த்த தினம் என்பதால் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்கி வருகிறது. கடற்கரை அருகே அமைந்திருப்பதால் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் சுபமுகூர்த்த தினம் என்பதால் ஏராளமான பக்தர்கள் கோவிலில் குவிந்தனர். அதிகாலை முதலே கோவில் அருகே உள்ள கடல் மற்றும் நாழிக்கிணறு புனித தீர்த்தத்தில் நீராடி சுமார் 3 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கோவில் வளாகத்தில் 20க்கும் மேற்பட்ட திருமணங்களும் நடைபெற்றன. தமிழ்நாட்டை எவ்வளவு புறக்கணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாஜக அரசு புறக்கணித்து வருவதாக நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன் தெரிவித்துள்ளார். மேலப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழர்களுக்கு எதிராக மத்திய பாரதிய ஜனதா அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் அனைத்து விஷயங்களிலும் தமிழகத்தை பாஜக அரசு புறக்கணித்து வருவதாகவும் கூறினார். புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்ததால் 2151 கோடி ரூபாய் கல்வி நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என அவர் குற்றம் சாட்டினார்.
எந்த அளவுக்கு மத்திய சர்க்கார் வந்து நமக்கு விரோதமாக செயல்பட்டு இருக்குங்கிறதையும் நீங்கள் எண்ணி பார்க்கணும். முதல்ல இந்த மத்திய சர்க்கார் வந்து நம்ம தமிழருடைய பண்பாட்டை கெடுக்கக்கூடிய வகையில், நம்முடைய பண்பாடு வந்து உலகம் அளவுக்கு பரந்து இருக்கக்கூடியது, தெரிஞ்ச ஒரு பண்பாடு. இந்த பண்பாடு வந்து மிக பழமையானது. மற்ற பண்பாடுகளை விட, மற்ற மொழி பண்பாடுகளை விட திராவிட பண்பாடு வந்து மிக பழமையானது அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரிய முடியாத வகையில் எந்த வகையிலெல்லாம் மத்திய சர்க்கார் நமக்கு இடையூறு செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து வெளியே தெரியாமல் இருக்கக்கூடிய அளவில் அதெல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு அதை மறைக்க முடியுமோ, அதை தடுக்க முடியுமோ அதை மத்திய சர்க்கார் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறது தெளிவாக அந்த கீழடி இதில் அவங்க எந்த அளவுக்கு அவங்க ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டதை உலகத்துக்கு தெரியக்கூடாத வகையில் செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு அவங்க செயல்பட்டுருக்காங்கிறது மிக தெளிவாக தெரியுது.
தங்கள் கோரிக்கையை ஆளும் கட்சி புறக்கணித்தால் ஒட்டுமொத்தமாக கிடைக்கும் வாக்குகள் சிதறும் என தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில பொருளாளர் சையத் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நெல்லை மேலப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாநில பொருளாளர் சையது இப்ராஹிம், நாட்டில் நடைபெற்ற வாக்கு திருட்டை பயன்படுத்தி தமிழகத்திலும் அதே நிலையை உருவாக்க சிலர் நினைக்கிறார்கள் என குற்றம் சாட்டினார். இஸ்லாமியர்களின் 3.5% இடஒதுக்கீட்டை 7% உயர்த்தி வழங்க தேர்தல் அறிக்கையில் தெரிவித்ததாகவும், ஆனால் தங்கள் கோரிக்கை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், விஜய் பாரபட்சமான விமர்சனங்களை வைக்கிறார் என்றும் கொள்கையை இன்னும் தெளிவுபடுத்தவில்லை எனவும் விமர்சித்தார்.
மாதிரியான ஒரு மனநிலை இன்னைக்கு தமிழகத்துல இருக்குன்னு சொன்னா, இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஓட்டு என்பது சாதாரண சாலிடா வந்து திமுகவுக்கு வந்துரும் என்ற மனநிலையில் இருக்கிறார்களோ என்று கூட நம்மளுக்கு சில நேரங்கள்ல தோணுது. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் ஓட்டுகளை பிரிப்பதற்காக எதிர்க்கட்சிகள் பல நபர்களை இறக்கிவிடக்கூடிய நிலையிலும் இருக்கு என்பதுதான் நம்ம பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பார்வையில தான் இன்னைக்கு தாவேக்கெல்லாம் பாருங்க, இன்னைக்கு திடீர்னு வந்திருக்காங்கன்னு சொன்னா அவர்கள் ஏன் வந்தார்கள், எதற்கு வந்தார்கள் என்று அதற்கான பின்னணியை பார்க்கும்போது எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் ஓட்டை பிரிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் வந்திருப்பதாக தெரிகிறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இது மாதிரியான ஒரு நிலை கோரிக்கை ஏற்கப்படவில்லை என்றால் ஓட்டுக்கள் சாதாரணமாக பிரியத்தான் செய்யும்.
தருமபுரியில் மலையாள மொழி பேசும் மக்களின் கேரள சமாஜம் சார்பில் ஓணம் திருவிழா கொண்டாடப்பட்டது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சமாஜ பெண்கள் தங்களது பாரம்பரிய உடையணிந்து வண்ண மலர்களால் அத்தப்பூ கோலமிட்டு அனைவரையும் வரவேற்றனர். மகளிர் அணியினரின் கைகொட்டி களி என்ற நடனமும் கேரள மாநில கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து கேரள பாரம்பரிய ஓணம் சத்யா என்று அழைக்கப்படும் 23 வகை பதார்த்தங்களோடு உணவும் நடிகை நயன்தாரா வந்தால் விஜய் பரப்புரை கூட்டத்திற்கு வந்த கூட்டத்தை விட 2 மடங்கு கூட்டம் வரும் என நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நடிகர் விஜய் பரப்புரைக்கு கூட்டம் வரத்தான் செய்யும் எனவும் இதுவரை திரையில் பார்த்தவர்களை நேரில் பார்ப்பதற்காக வருவார்கள் என்றும் கூறினார். கூட்டத்தை பார்க்காதீர்கள், முன்வைக்கும் கொள்கையை பாருங்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
அது வரும், அது வரும். இப்போ சகோதரர் அஜித்தை இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். இப்ப என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும். நயன்தாரா அவர்களை இறக்கி விட்டா இதை விட 2 மடங்கு கூட்டம் தான் வரும். நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க, முன்வைக்கிற கொள்கையை பாருங்க. உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கிறீங்க. கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்கிறவனை கொலை பண்ணுறீங்க.
நாகை மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் மூலம் 2,56,000 உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளதாக தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் தெரிவித்துள்ளார். நாகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செப்டம்பர் 17ஆம் தேதி கரூரில் நடைபெறவுள்ள முப்பெரும் விழாவில் அனைத்து வாக்குச்சாவடிகளில் முன்னெடுத்துள்ள தீர்மானங்களை ஒப்படைக்க உள்ளதாக கூறினார். இதேபோல வருகிற 20ஆம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் நாகை மாவட்டத்தில் திமுக சார்பாக பிரம்மாண்டமாக நடைபெறும் என்றும் கூறினார்.
நம்முடைய நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு அதிகமான குடும்பங்களை இந்த ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்திலே இணைக்கப்பட்டிருக்கிறது. உறுப்பினர் எண்ணிக்கை சொல்ல வேண்டும் என்றால் 2,56,000 நபர்களை இந்த ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைத்திருக்கிறோம். இப்படி சிறப்பு மிகுந்த இந்த நிகழ்ச்சியை நாம் இயக்க தலைவர் முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஓரணியில் தமிழ்நாட்டிலே இணைக்கப்பட்ட உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து அவர்களை ஒவ்வொரு பூத்திலும் பொதுக்கூட்டங்களாக நடத்தி அவர்களிடம் இந்த நிலையை எடுத்து சொல்லி ஒரு தீர்மானத்தை வடித்தெடுத்து அந்த தீர்மானத்தை நம்முடைய மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களுக்கு அனுப்ப வேண்டும்.